வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்கவே வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்கவே வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்க மன்னவர் வாழ்கவே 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 வாழ்கவே.
மக்களை போற்றுமா மண்ணு வா மண்ணு வா மண்ணு அக்கா ஓய் மண்ணு வந்துட்டாரா? போடுறா வாழைய பட்டுன்னு கம்யூனிட்டி போன மேல போன சாய் போடுற மாதிரி போடுறேன். ஏய் எப்படா பார்த்த மாட்டியா? அட உக்கால ஓய்.
சொல்லுமா.
எனக்கு முன்பாக வரக்கூடியவனே இன்னும் காலதாமதம் என்னடா?
ஆமா எஜமா,
Silence please. அண்ணா அண்ணா அண்ணா, ஜாஸ்தி பேச மாட்டான். நீங்க கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா அவன் என்ன பேசுறான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேளுங்க. கொஞ்சம் அமைதியா இருந்து கேட்டீங்கன்னா தான் காதுல விடும். Silence please, silence.
எவ்வளவு அமைதியா இருக்குங்களோ அவ்வளவு பையன் சொல்றதெல்லாம் கேட்கும், இல்லைன்னா கேட்காது. அப்புறம் என்னன்னு கேட்கும்.
நாங்களே முன்ன வரல, உன்னை எந்த கண்மேற்ற சொன்ன
என்ன சொன்ன?
இல்ல, நாங்களே முன்ன வரல, உன்னை யார் வர சொன்ன?
ஏண்டா நானே முன்ன வரல, என்ன ஏன் வந்திருக்க? என்ன பண்ண? ஒட்டுடா. சரி ஆகட்டும். என்ன காலதாமதம்?
எஜமா, 8 மணியில ஊரில் வந்துட்டேன்.
என்ன சரிடா.
யார் யாரே கேக்குற ஒருத்தரை கூட பதில் சொல்ல பாரு.
என்னது நீ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லலையா?
எல்லாரும் கேட்டேன், ஒருத்தரை கூட பாய் கிடையாது.
அப்படி என்னடா கேள்வி கேட்ட? அப்படியா?
எல்லாருமே கேட்டேன், ஒருத்தர் பதில் சொல்ல.
என்ன கேட்ட? என்ன
அதனால உன்னை கேட்டு போலாம் வரேன்னு.
இப்போது என்ன கேட்க போற?
ஆமா, ஆண்டவன் எனக்கு எதுக்கு வேலை பார்த்தேன்?
சரி கேள்றா. ஏண்டா இதுதான் நீ கேட்ட கேள்வியா?
ஆமா, யாரும் சொல்ல.
இதுக்கு இந்த ஊர்ல பதில் சொல்ல. சரியாகட்டும். இப்ப அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல போறேன். அப்படி சொல்லிட்டா என்ன பண்ண போறேன்?
எஜமா, நீ சொல்லிட்டுன்னு வச்சுக்க, அவுத்து போட்டு கோமத்தார இறங்கி ஓடிடுறேன்.
அவுத்து போட்ட
இல்ல கோமத்தார.
கோமந்தர் ஓட போறியா? யார் பார்த்து சொல்ற?
ஸ்ரீ கோமணம் கட்டினா என்ன கண்டா கட்டினா என்ன?
சரி ஆகட்டும். உன்னுடைய கேள்வி, ஆண்டவன் எலிக்கு எதற்காக வாளை படைத்தார்?
ஆமா
இது உன்னுடைய கேள்வி.
ஆமா,
இதுக்கு இந்த ஊர்ல எல்லாரும் கேட்டிருக்க.
ஒருத்தர் கூட சொல்லல.
அப்படியா?
ஆமா,
இப்ப நான் சொல்றேன், சொல்லட்டுமா?
சொல்லு.
டேய், 4 கால் ஒரு வால் உள்ள பிறப்பிகள்லாம் ஐந்தறிவு உள்ள ஜீவன்கள்.
ஆமா
ஆகையால் எலி கூட ஒரு ஐந்தறிவு உள்ள ஜீவன்.
ஆமா,
அதற்கு 4 காலையும் ஒரு வாழையும் படைத்திருக்காண்டா. இதுதான் கேள்வி பதிலு. என்ன
பூனை உள்ள அப்பால பார்த்தா உனக்கு தெரியல கம்னரு.
என்னடா என்ன தெரியல எனக்கு?
உனக்கு தெரியல? தெரியல இல்ல தெரியல
சரி, அது என்ன?
உனக்கு தெரியல கம்னுரு.
சரி உனக்கு தெரியா நீ சொல்லு.
வர இந்த நாட்டு மன்னருன்ட்டு முன்ன ஓடியாடுற.
பிறகு
உனக்கு தெரியல எனக்கு தெரியல கம்னுரு.
சரி நீ சொல்ற.
எலி சேர்த்து பார்த்தா வாழை பிடிச்சி அப்பால் போடுறதுக்கு.
ஆண்டவன் எலிக்கு எதுக்குடா வாழை பச்சானா அது செத்து போச்சுன்னா தூக்கி போறது பச்சிருக்கான்.
ஆமா.
டேய் உனக்கும் இருக்குதுடா.
எஜமா உள்ள வச்சுக்கிற
என்னது என்னடா அப்படியா?
மூளை.
மூளை எங்க வச்சிருக்கிறான்?
மூளை வச்சுக்கிற.
சரி ஆகட்டும். இருந்தாலும் நான் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லல. என்னடா காலதாமதம்?
எஜமா இந்த ஊர்ல 10,000 கடை குத்துக்கிற.
என்ன இந்த ஊர்ல நீ 10,000 கொடுத்தியா?
ஆமா, இந்த ஊர்ல 10,000 கடை குத்துக்கிறேன் நானு.
நிஜமாவா?
ஆமா உண்மைதான்.
இந்த ஊரா?
ஆமா உண்மையிலே இந்த ஊர்ல 10,000 கடை குத்துக்கிறேன் நானு.
நல்லா ஞாபகப்படுத்தி பாத்தியா? அப்புறம் இந்த ஊர் என்ன? இந்த ஊர் பேர் என்ன?
யாருக்கு தெரியும்?
ஏண்டா ஊர் பேர் தெரியாத கடன் கொடுத்துட்டேனே.
ஆமா,
சரி ஆகட்டும் சொல்லு.
இந்த ஊர்ல 10,000 கடை குத்துனேன். அந்த வீடான போற கேட்கலான்ட்டு அவங்க கூட 2 பேரும் அண்ணன் தம்பிங்களா?
கடன் கேட்கலான்னு போனேன். ரெண்டு பேர் அண்ணன் தம்பிங்க.
ஆமா. சின்ன பேரு நீ லூசு, பெரிய பேரு நான் லூசு.
சின்னவன் பேரு நீ லூசு, பெரிய பேரு நான் லூசு.
ஆமா.
டேய் இதோட பேரு.
கழிவுத்துல பேர் இப்படிதான் வைக்கிறாங்க.
சரி ஆகட்டும் கேளு.
நான் போற டைம் பார்த்து நீ லூசு வெளியே போயிட்டேன்.
நீ போகும் நேரத்தில் நீ லூசு வெளியே போயிட்ட.
வீட்டுல யாரு இருக்குது?
ஏண்டா நீ லூசு வெளியே போயிட்டா வீட்டில் இருப்பது நான் லூசு. ஆனா லூசு ஏண்டா ஏதோ சொல்றா என்று நானும் சொல்லிட்டேன். பாத்தியா என்ன லூஸ் ஆகிட்ட பத்தியா கொஞ்ச நேரத்துல.
என்னமா தப்பா நினைக்கிற?
என்னடா?
10,000 குத்தல நான் கால அந்த வீட்டாண்ட போறேன்.
ஆமாண்டா.
நான் போற டைம் பார்த்து நீ லூசு வெளியே போயிட்டேன்.
நீ போகும் நேரத்தில் நீ லூசு வெளியே போயிட்டாரு, வீட்டில் இருப்பது நான்.
வீட்டுல யாரு இருக்குது?
டேய் நீ லூசு. போட போட அடுத்த கேளு. ஆகட்டும்டா.
நான் எழுதி பாக்குறேன், மொத்தமே கனவுதான்.
ஏண்டா உன்னுடைய கனவு நடந்த எங்கிட்ட சொல்ல வர?
ஆமா.
இதை நான் கேட்டிருக்கேன். மூதேவி மூதேவி.
கம்னரு, இந்த நாட்டுக்கு மன்னர்ல
ஆமாண்டா.
எந்த பொருளை சொன்னாலும் பக்கத்துல லூ போட்டு சொல்லு.
நீ எந்த பொருளை சொல்லினாலும் சரி ஆகட்டும் சொல்றேன்டா.
பக்கத்துல லூ போட்டு சொல்லு. என்ன கண்டிப்பாவா?
கண்டிப்பா சொல்றேன்டா.
உண்மை கைது அது பக்கத்துல லூ போட்ட.
கண்டிப்பா. இது சாட்டை, சாட்டைலு.
அப்ப இது அது பக்கத்துல லூ போட்ட.
இது பல்புடா, பல்புலு.
அப்ப இது அது பக்கத்துல லூ போட்ட.
இது ஸ்டேஜ்டா, ஸ்டேஜிலு.
அப்ப இது அது பக்கத்துல லூ போட்ட.
அது மிருதங்கா, மிருதங்கலு.
அப்ப இது
நிறுத்து. என்ன பண்ற?
அவத்தல வரா வசன உள்ள வச்சுக்கிற.
என்ன தாவுது? எங்க இருக்குது? உள்ள வாசம் இருக்கா?
உள்ள
ஆகட்டும். அது பெட்டிடா, பெட்டிலு.
அது பக்கத்துல லூ போட்ட.
என்னடா என்னது?
இத மாட்டிச்சு உள்ள. உள்ள மாட்டிச்சு.
ஏய் எடு. ஏண்டா இதுக்காடா இந்த பாடுபடுத்தின?
ஆமா.
இது கூடவா தெரியாம ஒரு நாட்டுக்கு மன்னனாக இருப்பேன் நானு. ஏய் இது என்ன தெரியுமா?
ஓ
இது பூடா.
இந்த பக்கத்துல லூ போட்ட.
இது பக்கத்துல விட்ட பூ.
ஏண்டா எத்தனையோ பொருள் காட்டிட்டு அதுக்கெல்லாம் லூ போட்டு நான் சொன்னேன். ஒரு பூவை காட்டி சொல்ல சொல்றியே, அது பக்கத்துல லூ போட்டா என்ன ஆகும்?
என்ன மரியாதை கட்டுப்படும். எல்லாத்துக்கும் லூ போட்டு சொன்னல, இதை கொஞ்சம் சேர்த்து சொல்லு.
ஆமாண்டா. ஏய், ஒரு நாட்டுடைய மன்னவன் இந்த பூ பக்கத்தில் லூ போட்டு என்னால் சொல்ல முடியாது.
உன்னால முடியாது.
சரி, உன்னால முடியுமா?
என்னால முடியும்.
சரி, நீ சொல்லு.
இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது.
இதற்கு இன்னொரு பெயர் இருக்கா?
ஆமா, புஷ்பம்.
என்னடா இருக்கு? அப்படியா? ஏ அறிவு, பூவுக்கு புஷ்பம் என்பது மறுபெயர்.
ஆமா,
அது என்னவா தெரியல, எனக்கு மறந்து போச்சு. சரி ஆகட்டும்.
அது பாத்திரம் லூ போட அதான் உனக்கு தெரியல.
புஷ்பலூடா. அப்படியா? டேய்
ஒருத்த வச்சுறான் பாரு மூஞ்சி கழிச்சாட்டி மூஞ்சி.
என்னடா ஆச்சு?
அந்த பத்திரா பாவி,
டேய், என்ன சொல்றான் அவன்?
ஐயோ அது போச்சாமி, அது போச்சாமி. ஐயா என்னமோ அது போச்சாங்க.
டேய், என்ன நடந்து போச்சு உனக்கு?
அந்த பத்திரா பாவி.
என்ன
என்னடா?
என் பொண்டாட்டி கூட பதில் சொல்லுவேன், என் மாமியாருக்கு சொல்ல முடியாது.
ஆ
ஏண்டா பொண்டாட்டிக்கு பதில் சொல்லுவோம், மாமியார் சொல்ல முடியாதா? என்ன சொல்றான் இவன்?
அவன் மாமியார் வச்சுட்டு இருக்காங்க.
மூதேவி.
ஒரே நிமிஷம்.
டேய், என்ன வச்சிருக்க?
அந்த பத்திரா பாவி.
ஏழாவது போச்சு உனக்கு?
என் மாமியார் எப்ப சொல்லிச்சு, ரொம்ப தூரம் நாடகத்துக்கு போறேன், பார்த்து போயாடாச்சு.
என்னன்னு? ஏண்டா அப்படிப்பட்ட பொருள் உனக்கு கரெக்டா அது போச்சு?
பாவி, வெள்ளி அழகரு, வெள்ளி அழகர்.
என்னடா அது போச்சு? வெள்ளி அண்ணாகர், ஒரு வெள்ளி அண்ணாகரத்துக்கு ஆட்டம் ஆட்டம்.
ஆமா, எங்க மாமியார் எவ்வளவு கஷ்டப்பட்டுருக்கா
எதுக்கு?
என்னத்துக்குப்பா?
ஏரி வேலைக்கு போய்.
உண்மைதான்டா, ஏரி வேலைங்களா ரொம்ப கஷ்டமான வேலை.
ஆமா ஆமா.
உன் மாமியார் உனக்காக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஓடி அப்படி.
எதுமா வெள்ளி அழகர் பாக்குறியா?
ஏய்,
டேய், அவர் பாக்க ரெண்டு இல்லப்பா.
எதுமா?
என்ன
இல்ல எதுமா.
என்ன
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. கிராமம் ஆயுதர், கிராமம் ஆயுதர் தான் பச்சரி அவருக்கு பச்சைமா முதல்ல.
அவர் கொடு.
ஐயா யாருங்க கேக்குறீங்க?
உன்னை கேட்கிறேன்,
என்ன பார்த்து கேட்டியா ஐயா?
உன்னை பார்த்தா கேட்கிறேன்.
ஏன்டா காலத்தாவதுன்னு கேட்கறியே? என் குறை எப்படி உங்கள்கிட்ட சொல்றது? அஜிமா உனக்கு தெரியாமலையா?
என்ன என்னன்னு
ஐயா எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு 6 மாசம் ஆச்சுங்க.
6 மாசம் ஆச்சு.
நீ தான் கூட்டி வச்சுட்டு வந்தா கூட்டியா?
என்ன வச்சு வந்தா? நான் தானே அவனுக்கு திருமணம் செஞ்சு வச்சேன்.
ஐயா கல்யாணம் பண்ணிட்டு வந்தல ஐயா, நல்லா தாங்க வச்சுட்டு வந்தீங்க.
பிறகு
6 மாசம் கழிச்சு எங்க மாமியார் வீட்டுல இருந்து எனக்கு ஒரு 200 குஞ்சு கொடுத்தாங்க.
என்ன கொடுத்தாங்க?
குஞ்சியா?
ஏண்டா 200?
குஞ்சு ஐயா வாத்து குஞ்சுங்க.
அட மூதேவி, தெளிவா சொல்றேன் அனாசாரா.
ஓ 200 வாத்து குஞ்சு குத்தாங்க. அந்த வாத்து குஞ்சு குத்தோட காசு வந்து போச்சு.
எதுக்கு?
அடடே வாத்து குத்துட்டாங்களே, இத்த வளர்க்கலாம் சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், 100 வாத்து நாத்துலயும் 100 வாத்து சேத்துல விட்டான் ஐயா.
பிறகு
ஐயா வாத்து சும்மா செழிப்பா வந்துடும் போது அப்படி ஒரு 6 மாசம் வந்து போச்சுங்க.
பிறகு
சரியா முட்டை போடுற ஸ்டேஜில் இருக்குது இப்போ.
முட்டை போற ஸ்டேஜ்.
ஆமா அந்த வாத்து எதெல்லாம் ஐயா எனக்கு முட்டை போடும்?
அட அனாசாரா, இதுவாடா உன்னுடைய கேள்வி?
ஆ ஏங்க?
ஏய், நாத்துல விட்ட பாரு 100 வாத்து, நாத்துல மேய்ஞ்சிட்டு அது நாத்துல தான் விடும்.
ஆமா நாத்துல தான் விடும்.
சேத்துல விட்டு பாரு 100 வாத்து, அது சேத்துல மேய்ஞ்சிட்டு சேத்துல தானே விடும்.
மேஜிச்சா
என்ன ஏண்டா இது என்ன உண்மையான பதில்?
சொல்ல தெரியுமா தெரியாதா?
வேற என்ன?
இதுக்குதான் உள்ள இருந்து வெளியே வர நான் தான் இளவரசின்னு.
ஏய், உனக்கு என்ன டென்ஷன் இப்போ?
எனக்கு அப்படியே டென்ஷன் ஆகுது. உனக்கு தெரியல, சும்மா பூடா வேலை.
சரி, நீ தான் சொல்ல.
அது நாட்டில விடாது, சேத்துல விடாது.
அது அது சூத்துல தான் விடும்.
ஒரு வார்த்தை எங்க முட்டு விடும் எல்லாருக்கும் தெரியும்டா.
ஐயா போனா போது என் கை என் குச்சிக்கிட்டு தொங்க போற நீ எந்த புடிச்சுக்கிட்டு தொங்காத அபிஷித்தா.
இதுதான் சொல்ல முடியும். சரி ஆகட்டும். ஏய், இருந்தாலும் அறிவு
ஐயா
கிராமம் கிராமம் வாய்த்தனா முதல்ல
சேர்ந்த ஓம் முருகா கேட்டரிங் சர்வீஸ் ராமு ஐயா.
உங்கள் கதையை விடுங்கள், என்னுடைய கதைக்கு வருவோம்.
போனா போதுங்க. புறப்படுங்க போகலாம் ஐயா.
ஏய், எனக்கோ திருமணம் ஆகி பல ஆண்டுகள் ஆகிவிட்டன.
அப்படியா?
கனகவல்லி என்ற பெண்ணை மணந்து சீரசிறந்த ஆண்டு வருகிறேன்.
அப்படியா?
இருந்தாலும் என்னுடைய மனைவி நான் பார்க்க வேண்டும்.
சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க விடுங்க. சொல்லிட்டாங்க விடுங்க.
சொல்லிட்டாங்களா ஒண்ணுன்னா?
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணிமலை மீது
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகை பாடிய கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருக திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
சிறப்புடனே தந்த தோட்டம் உண்டு, சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உள் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு.
சிறப்புடனே தந்த தோட்டம் உண்டு,
சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. உனக்காக மனக்கோவில் கொஞ்சமில்லை, உனக்காக மனக்கோவில் கொஞ்சமில்லை. அங்கு உருவாக்கும் அன்பு கோர் பஞ்சமில்லை, அங்கு உருவாக்கும் அன்பு கோர் பஞ்சமில்லை.
திருப்பரங்குன்றத்தில்
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா
திருத்தணிமலை மீது எதிர் ஒலிக்கும்.
பழனியிலே இருக்கும் கந்த பழம், பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம். பழனியிலே இருக்கும் கந்த பழம், பார்வையிலே கொடுக்கும் அன்பு பழம்.
பழனியிலே இருக்கும் அன்பு பழம், பார்வழியே கொடுக்கும் அன்பு பழம்.
பழமுதிர்ச்சோலையில் முதிர்ந்த பழம், பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்படும். பக்தி பசியோடு வருவோர்க்கு ஞானப்படும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும், திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலி.
வணக்கம். கனகபுரி நாட்டில் மன்னருக்கு மனைவியாக கனகவல்லி என்ற பெயரோடு சீரும் சிறப்போட வளர்ந்து வருகிறேன். சென்று என் கணவனை சந்திக்க வேண்டும். அதுக்கு முன்பு ஏண்டா அறிவு?